ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு எஃப்எம்மின் சினிமா தொகுப்பு. ஆமாங்க, இன்றைய சினிமா தொகுப்பு மூன்று மணி நேரம் ஓட போகும் இந்தியன் டூ படத்தை பற்றின ஒரு சின்ன தொகுப்புங்க, கேட்போமா? சங்கர் இயக்கத்தில் அனிருத் இசையமைப்பில் கமல்ஹாசன், சித்தார்த், ராகுல், பிரித்தி சிங், பிரியா பவானி சங்கர் மற்றும் பலர் நடிப்பில் உருவாகியுள்ள படம் தான் இந்தியன் டூ. இது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெளியாக இருக்கு. இப்படம் மூன்று மணி நேரம் ஓட போகிறதாம். நேற்று முன்தினம் வெளியான தணிக்கை சான்றிதழ் மூலம் இது தெரிய வந்திருக்குங்க. சமீபத்தில் வெளியான படங்களில் அதிக நேரம் ஓடக்கூடிய படமாக இந்த படம் இருக்க போகுது. கமல் நடித்து தமிழில் வெளிவந்த விக்ரம் படம் ரெண்டு மணி நேரமும் ஐம்பத்தி நான்கு நிமிடமும் ஓடிய படமாக இருந்த வேளையில இப்போ இந்தியன் டூ மூன்று மணி நேர படம் என்றாலே ரசிகர்கள் சோர்வடைந்து விடுவார்கள் என்று தானே யோசிக்கிறீங்க. சங்கர் படம் என்பதால் பிரம்மாண்டமாக இருக்கும், விறுவிறுப்பான திரைக்கதையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சினிமா நேய நெஞ்சங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு நேரம் படம் என்பதை ரசிகர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க இல்லையா? அதே சமயம் மேலே குறிப்பிட்ட சுவாரஸ்யமான நிகழ்வுகள் எதுவும் இல்லாத பட்சத்தில் படம் மைனஸ் ஆகவும் வாய்ப்பிருக்கிறது. ஸோ ஜூலை பன்னிரெண்டு இந்தியன் டூ பார்க்க தயாராகிருங்க. நானும் ரெடியாக இருக்கேங்க. இது போல் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நீங்கள் அம்மு எஃப்எம்மை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நன்றி.